டான்ஸ் வந்து நான் ஒரு பத்து வருஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கேங்க. டான்ஸ் வந்து வெரி எனக்கு வந்து மைக்கேல் ஜாக்சனோட பயங்கர ஃபேன் தான். ஸோ பயங்கர காலைல ஏந்திரிச்சா அந்த நம்ம அந்த டைம்ல அந்த டைம்னா ரொம்ப செவன்டிஸ் சிக்ஸ்டீஸ்லாம் கிடையாது, நம்ம நைன்டிஸ் ஒரு டூ தௌசண்ட் டைம்ல வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி காலைல ஏஞ்சோடனே பால் மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட் வச்சு டிவியில் அந்த டிவிடி கேசட்டை போட்டு மைக்கேல் ஜாக்சனோட ஆல் சாங்ஸ் இருக்கும், அதை பார்த்துட்டு தான் அதான் நமக்கு சுப்ரபாதமே. அந்த மாதிரி ஒரு வெறியன் தான். ஸோ அப்படி ஆரம்பிச்சதான் எனக்குள்ள இருந்த அந்த டான்ஸ் பேஷன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. டிஜேடி தான் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு கிடைச்சதுலேயே வந்து ஒரு பெரிய ஸ்டேஜ். நான் நிறைய ஆடி இருக்கேன், நிறைய ஷோஸ் ஆடி இருக்கேன், வெட்டிங்ஸ் ஆடி இருக்கேன், ஃப்ளாஷ்மாப் welcome dance ஆடி இருக்கேன், எல்லாமே ஆடி இருக்கேங்க. ஸோ அங்கேருந்து இந்த மேடை கிடச்சி நம்ம அல்டிமேட்டாக ஒரு ஒரு ஃபீல்டில் நம்ம வேலை பார்க்குறோம்னா அல்டிமேட்டான ஒரு கோல் இருக்கும்ல, இதுக்கப்புறம் நான் மேலே லாஸ்ட் ஸ்டெப்பு நான் அது பண்ணணும், ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கணும், அந்த மாதிரி எனக்கு டான்ஸ் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் பார்ட்டாக இருக்கணும், ஆடணுன்றது வந்து எனக்கு நான் முன்னெல்லாம் ஜோடி உங்களில் யார் பிரபுதேவாலாம் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்லலாம் வந்து நான் ரொம்ப ஏக்கத்தோட பார்த்துட்டு இருந்தேன், ஏன் நம்மள நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காதா, நம்ம உள்ளே போக மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அதை நான் அதிகமாக நினச்சிட்டே இருந்ததுனால தான் எனக்கு டிஜேடி கிடைச்சதுன்னு நினைக்கிறேன்.